நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
சிவாய் நம. AanmeegaaUnmaigal சேனலை பார்த்துக்கிட்டு இருக்கிற அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் கருப்பசாமி கேஜிஎஃப். இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி. குரு பெயர்ச்சி பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் என்ன பலன்களை என்ன நலன்களை தரப்போகுது? பொதுவாக குரு பகவான்னா என்ன, குரு பகவானுடைய காரகத்தன்மை என்ன, குரு பகவானுடைய குணாதிசைகள் என்ன? குரு பகவான் பொதுவாகவே குரு பெயர்ச்சினாவே இருளை நீக்கி ஒளி கொடுக்கக்கூடியது. அப்ப கண்ணு தெரியாத ஒரு குருடனுக்கு பார்வை தெரிஞ்சா அவனுக்கு எவ்வளோ ஒரு அமைப்பு, அந்த மாதிரி தான் குரு பெயர்ச்சி. குரு பகவான் சொல்லிட்டாவே பல சுபகாரியங்களுக்கெல்லாம் அதிபதி. கிரக பிரவேசம்னு சொல்றாங்கல்ல, அதுதான் குரு பிரவேசம். வீடு வாசல் கெட்டணும்னா, காரு வண்டி பங்களா வாங்கணும்னா, கல்யாணங்காட்சி நடக்கணும்னா, குழந்தை பாக்கியங்கள் பெறணும்னா, இன்னும் பல சுபகாரியங்களை சொல்லிக்கிட்டே போலாம். குரு பார்த்தா கோடி நன்மை உண்டுன்னு கேட்குறத எல்லாருமே சொல்லுவாங்க. அப்ப இந்த குரு பகவானுடைய பெயர்ச்சி பொதுவாகவே பன்னெண்டு ராசிக்காரங்களுக்குமே அற்புதமா இருக்கு. மூணு ஸ்டார் அதாவது பெயர்ச்சி, ராகு கேது பெயர்ச்சி, சனி பெயர்ச்சி, குரு பெயர்ச்சி. பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாத்துக்குமே யோகத்தை தரக்கூடிய தன்மை தான் வந்துக்கிட்டு இருக்கு. குரு பகவானை பொறுத்த வரைக்கும் நோயில கடந்து சீரழிகிறீங்க பாருங்க, இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அந்த நோயெல்லாம் குணமாக போயிடும். படிக்கணும்னு சொல்லக்கூடிய படிப்பங்களுக்கு அரசு சம்பந்தப்பட்ட வேலை, அதிகார தோரணையான வேலைலாம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருபத்தி ஆறுக்குள்ளதான் கிடைக்கும். தமிழகத்தில் ஒரு அரசியல் மாற்றத்தையே இந்த குரு பெயர்ச்சி வந்து பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கு யாருக்கு யோகம் தரப்போகுதுன்னு கேட்கறதையும் சொல்லுவேன். இன்னும் நிலம், சொத்து, பத்து, வண்டி, வாகனங்கள் வாங்கக்கூடிய தன்மை எந்த ராசிக்கு குரு பெயர்ச்சி பலமா இருக்குன்னு சொல்லலாம். குரு பகவானை பொறுத்த வரைக்கும் டைம் கிடைச்சா திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போகணும், இல்லைன்னா வடபழனி முருகன் கோவிலுக்கு. முறையான வழிபாடுகளை பக்குவமான அமைப்பில் நீங்கள் இந்த கோயில் சம்பந்தப்பட்டதை சார்ந்ததை பிடிச்சிக்கிட்டீங்கன்னா இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு நீங்கள் பீட் பண்ணிடுவீங்க. பயம், நோய், வறுமை, கடன், இன்னல், துன்பம், சூனியம், தொந்தரவு, தொலைல கஷ்டப்பட்டுக்கிட்டு இருந்த உங்கள் பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் இந்த குரு பெயர்ச்சி யோகந்தான். சூப்பராக வாழ போறீங்க. பல மாற்றங்களை ஏற்படுத்திக்கக்கூடிய ஒரு தன்மைகள் வரப்போகுது. நலிஞ்ச தொழில் செஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்களுக்கெல்லாம் சம்பளம் உயர்வும் காசு பணமும் நல்லா சேரக்கூடிய வருஷம் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு. பல கருத்துள்ள மனையில கலகங்கள் வந்து கணவன் மனைவி பிரிஞ்சிருக்கிறவங்களும் ஒன்று சேரக்கூடிய வருஷமும் இந்த வருஷம்தான். சில்லறை வியாபாரிகளுக்கு யோகம். பொதுவாகவே வெஜிடேரியன் சாப்பாடு ஹோட்டல் செய்யற வச்சிருக்கிறவங்களுக்கு தான் யோகம்.
விளைச்சல் நல்ல நிலைமைக்கு வரப்போகுது. அவங்கவுங்க செய்யக்கூடிய சின்ன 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 வழிபாடு குருவுடைய பெயர்ச்சி அஷ்டலட்சுமி கடாட்சியம் வரக்கூடிய தன்மை வரப்போகுது. அரசியல்லையும் பிரவேசமாக்கக்கூடிய தன்மை குருவுக்கு தான் உண்டு. கலைத்துறையிலையும் பிரகாசிக்கக்கூடிய தன்மையும் குருவுக்கு தான் உண்டு. பல அரசு சம்பந்தப்பட்ட காவல் உயர் அதிகாரிகளுக்கு ஸ்டார் கிடைக்கக்கூடிய நேரமும் குருவுக்கு தான் உண்டு. நாட்டாமையா தீர்ப்பு சொல்றாங்கல்ல, கட்ட பஞ்சாயத்து பண்றாங்கல்ல, அவங்களுக்கு உயர் பதவி வர்றதும் இந்த குரு பெயர்ச்சி தான். பொதுவாக இந்த குரு பெயர்ச்சி வந்து பெண்களுக்கு தான் நல்ல நேரம். சூப்பராக வரப்போறீங்க. உங்கள் பிள்ளைங்க நல்லா படித்து நல்ல வேலை வாய்ப்பு கிடைச்சி தெளிவான அமைப்பு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல வரக்கூடிய குரு பெயர்ச்சி நம்ம எல்லாருக்கும் குருடனாக இருக்கிறவனுக்கு பார்வை கிடைச்ச மாதிரி. பிறவி கடலில் தத்தளிக்கும் போது கலங்கரை விளக்கம் தெரிஞ்சால் என்ன ஒரு யோகமோ அந்த யோகம்தான் உங்களுக்கு. பன்னெண்டு ராசிக்காரங்களும் சின்ன வழிபாடை முதல்ல செய்யுங்க. சின்ன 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 கோயில்கள், முருகன் கோவிலுக்கு போங்க. குருனாவே முருகன் தான். டைம் இருக்கிறவங்க வடபழனி முருகன் கோயிலை வழிபடுங்க. முறையான வழிபாடுகள் பண்ணிக்கிட்டு வந்தீங்கன்னா யோகம்தான். ரெண்டாவது, இந்த குரு பெயர்ச்சி வந்து மிதுன ராசிக்கு தான் பெயர்ச்சி ஆகுது. மிதுன ராசிக்கு அதிபதி புதன் பகவான். வடபழனி முருகன் கோயில் வாசல்ல ஒரு விஷ்ணு பெருமான் கோவில் இருக்கு. அந்த கோயிலை வழிபட்டு முருகனை வழிபடுங்க. ஆசைகள் தேவைகள் எல்லாமே பூர்த்தியாகும். வேலை, படிப்பு, கல்யாணம், திருமணம், குழந்தை குட்டி, என்னென்ன சுபகாரியம் கேட்குறீங்களோ வடபழனி முருகன் கோவில் வாசல்ல ஒரு பெருமாள் கோவிலை பார்த்துட்டு வடபழனி முருகன் ஆண்டவரை பாருங்க. அற்புதமா வாழ போறீங்க. பொன் பொருள் சேரக்கூடிய வருஷமும் இதுதான். கெட்டதே சொல்ல முடியாதுங்க. எல்லா ராசிக்கும் சூப்பராக இருக்கு. முறையான வழிபாடுகள் உங்க வாழ்க்கை சரித்திரத்தையே மாற்றக்கூடிய தன்மை இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி உண்டு. எல்லாருக்கும் எல்லா வளமும் எல்லா நலமும் கிடைக்கணும். பன்னெண்டு ராசிக்காரர்களுக்கும் சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடாட்சியம் கிடைச்சு அகமகிழ்ந்து வாழ்ந்து அவங்கவுங்களுடைய தேவைகள் பூர்த்தியாக வடபழனி முருகனுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கட்டும். மகர ராசிக்கு ஆறாவது வீட்டில் தான் குரு பகவான் பெயர்ச்சி மிதுன ராசியில. அஞ்சு வருஷம் இடையூறுகளும் இன்னல்களையும் துன்பங்களையும் தான் நீங்கள் அடைஞ்சிருந்திருப்பீங்க. பல வழக்குகளை சந்திச்சிருக்கக்கூடிய தருணங்கள் உண்டு. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் கருத்துள்ள மனையில கலகங்கள் ஏற்பட்டு கணவன் மனைவிக்குள்ள பிரிவுகள் ஏற்படக்கூடிய தருணமும் இந்த ராசிக்காரர்களுக்கு நிறையா தான் இருக்கும். மகர ராசிக்கு அதிபதியான சனி பகவான் இருந்திருந்தாலும் ஞானங்களும் தெய்வ சக்திகளும் தெய்வ பலனும் இருந்தவங்களுக்கு மட்டும்தான் உயிர் ஒண்ணு மிச்சமா இருக்கும். இல்லைன்னா பல இடையூறுகள், பல நகை நட்டு மண்ணு கிண்ணெல்லாம் நீங்க இழந்திருக்கணும். ஜாமீன் கையெழுத்து போட்டு மாட்டியிருந்திருக்கணும். காசு பணங்கள் விரயங்கள் ஆகியிருக்கணும். தான் குடும்பத்திலையும் சுப நிகழ்ச்சிகள் நடக்காத அளவுக்கு ஏங்கி ஏங்கி தவிச்சிருந்திருக்கணும். இப்படிப்பட்டவங்களுக்கு குரு பெயர்ச்சி யோகம். ஏன் குரு பெயர்ச்சி யோகம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, உங்க வீட்டுக்கு அதிபதியான சனி பகவான் மீன ராசியில இருக்காரு. மீன ராசிக்கு அதிபதியான குரு பகவான் வீட்டுல இருக்கிறவர் குரு பகவானுடைய பெயர்ச்சி வந்து மிதுன ராசியில. உங்களுடைய பிள்ளைங்க நல்லா படிச்சு சூப்பரான வேலைக்கு போக போறாங்க. கல்யாணம் காட்சி நடக்காதவங்களுக்கு மகர ராசியோடைய குழந்தைங்களுக்கு கல்யாண காட்சி நடக்கும். இப்படி யோகங்களையே அள்ளி கொடுக்கக்கூடிய ஒரு மகர ராசிக்கு குரு பெயர்ச்சி யோகந்தாயா. ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் மாற்றங்கள் ஏற்படக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு இருக்கு. சகாய சனி தான் உங்க ஜாதகத்துல எல்லாமே சுமூகமா நடக்கும். வீடு, புது வீடு, புதுசா காரு, பல மாற்றங்கள்லாம் இனிமே தான் உங்களுக்கு உண்டு. ஏன்னா அஞ்சு வருஷம் ஏழரை சனியில அஞ்சு வருஷத்தை தாண்டிட்டீங்க. அடுத்த ரெண்டரை வருஷம் உங்களுக்கு யோகம்தான். நல்ல நிலைமை உங்களுக்கு வரப்போகுது இந்த ரெண்டரை வருஷத்துல. இடையூறுகளையா அதிகமா இன்னலும் துன்பத்தையும் அதிகமா இருந்த மகர ராசிக்கு மாற்றங்கள் வரக்கூடிய தருணம் உண்டு. மகர ராசியை பொறுத்த வரைக்கும் ஒரு பெஸ்ட் ஃப்ரெண்டு ஒன்று வச்சுக்கோங்க. சனி பகவான் சொன்னாவே பெஸ்ட் ஃப்ரெண்டு தான் ஐயா. சனி பகவான் கேட்டால் ஒரு கார் வாங்கிடலாம், பிஎம்டபிள்யூ கார் கூட வாங்கிடலாம். ஆனால் அதுக்கு டிரைவர் போடணும். அந்த டிரைவர் தான் சனீஸ்வரன் பகவான். தான் வேலைக்கு தனக்கு ஒத்தாசைய வேலை பார்க்கக்கூடியவங்க, தன்னுடைய ஆசை பாசைகளை பூர்த்தி பண்ணக்கூடியவங்க, தனக்கு தோல் சாய ஒரு நண்பர்கள் சனி பகவான். உங்களுக்கு ஒரு சித்தர், ஒரு மகான், ஒரு ரிஷி, ஒரு நண்பர், உங்களுடைய அமைப்புக்கு ஒரு ஃப்ரெண்டு கிடைக்கும். சூப்பரா இருப்பீங்க. இனிமே தான் ஒற்றுமைத்தன்மையே நிலவும் உங்க குடும்பத்துல. சகாய நிலன்னு சொல்றோம் பார்த்தீங்களா, அந்த சகாய நிலை நிலவக்கூடிய ஒரு நேரங்காலங்கள் உண்டு. இழந்தது ஆயிரம் இருக்கலாம், லட்சம் இருக்கலாம். அந்த இழந்ததெல்லாமே மீண்டு வரக்கூடிய தன்மை உண்டு மகர ராசிக்காரர்களுக்கு. மகர ராசியில ஆணா பிறந்திருந்தீங்கன்னா பல இடையூறுகளும் பலவிதமான பிரச்சனைகளையும் ஆள்பட்டிருப்பீங்க. மகர ராசியில பெண்ணா பிறந்திருந்தாலும் கணவனுக்கு இடையூறுகள் விளைவிக்கக்கூடிய தன்மைகளை இருந்திருப்பீங்க. இது விதி. நீங்க உத்தமர் தான், பிள்ளைங்களுக்காக வாழ்ந்திருப்பீங்க. உத்தம புதல்வி மகர ராசிக்காரங்க. மகர ராசிக்கார பெண்களுக்கு மறுஜென்மம் கிடையாது. இப்பிறவிலே நீங்க பல துன்பங்களையும் துயரத்தையும் அடைஞ்சிருப்பீங்க. ராசிக்காரர்கள் இரண்டு பேரும் யோக நிலைதான் உங்களுக்கு வரப்போகுது. ஒரே ஒரு ருத்ராட்சம் அணிஞ்சுக்குங்க. தாம் பிள்ளைங்களை அரவணைச்சு வாழுங்க. பிள்ளைங்களுக்காக வாழக்கூடிய தன்மை உடையவங்க தான் மகர ராசி. தாய்மை குணம் அதிகம் உடையவங்க. பாசக்காரங்கன்னு சொல்லுவாங்க தெரியுமா, அது பாசக்கார பெண்கள் தான். கணவனும் மனைவிக்கு கூட பிரச்சனைகள் வந்து கணவனை கூட பிரிஞ்சிருக்கலாம், ஆனா பிள்ளைங்களை விட்டு கொடுக்க மாட்டீங்க. கல்லு மண்ணு சுமந்தாவது கஷ்டப்பட்டாவது கார்பரேஷன்ல காவா வேலை பார்த்தாவது உங்க பிள்ளைகளை நீங்க வளர்த்துருவீங்க. அந்த மாதிரி தைரியம் உடையவங்க வளர்க்குறதுல. பல நாள் சாப்பிடாம பல நாள் தூங்காம பிள்ளைங்களை எப்படி வளர்க்கணும்னு கேட்டு கண் விழிச்சு இறைவன்கிட்ட பிரார்த்தனை பண்ணி வளர்ந்துருக்கக்கூடியவங்க மகர ராசி பெண்கள். உத்தம புதல்விங்க நீங்க. இனி வருங்காலம் உங்களுக்கு நல்ல நேரம் தான்மா. பெண்களை பொறுத்த வரைக்கும் மதிங்க. பெண்ணே தெய்வம், மண்ணே தெய்வம். மறப்போம், மன்னிப்போம்.
இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு குரு பெயர்ச்சி மகர ராசி ஆண்கள் பெண்கள் இருவருக்கும், குழந்தைங்கள்லேருந்து படிக்கிற குழந்தைங்கள எல்லாருக்கும் நல்ல சுபிக்ஷம், ஐஸ்வர்யம், கடை கடாட்சியம் கிடைக்க வடபழனி ஆண்டவனுடைய அனுகிரகமும், சென்னை பல்லாவரம் பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனி பரமாத்மாவுடைய அகத்தீஸ்வரருடைய அனுகிரகமும் பரிபூர்ணமாக கிடைக்க இறைவனை பிரார்த்திக்கிறேன். டைம் இருக்கிறவங்க பொழிச்சலூர் இருக்க வேண்டிய சனி பரமாத்மா கோயிலுக்கு சனிக்கிழமையில வாங்க. அங்கே தான் கோயில் வாசலில் கொடி மரத்தாண்ட உட்காந்துருப்பேன். ருத்ராட்சம் கொடுக்குறேன், டேகு கொடுக்குறேன், கயிறு கொடுக்குறேன், வாங்கிக்கிங்க. குறையில்லாமல் வாழணும். சிவாய நம.